ரைட்டாக குடி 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 குடி, குடிச்சாதான் நல்லது, குடிச்சாதான் நல்லது. மேடம், தூத்துக்குடி டோல்கேட்டுக்கு முன்னாடி ஒரு Accident.
டோல்கேட்டுங்களா? என்ன ஆச்சுங்க? bike accident டுங்களா?
ஆள் அடிபட்டு தான் இருக்கார், வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது இல்லை. ஆம்புலன்ஸ் சொல்லிட்டேனே. வலே வலே. ஆ சொல்கிற பிடிக்குமா? ஆ போல மெல்ல மெல்ல. அவர் தான் தூக்குறார் சார், தான் தூக்குறார். ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சனே அடித்த வேகம் எப்படி தெரியுமா, பறந்து விழுந்தாரு. நீங்கள் யாரும் இந்த தப்பு பண்ணாதீங்க. அவ்வளோ அரசரடி முக்கில். ஆமாம், அரை மணி நேரம் ஆச்சு சார். ஆம்புலன்ஸ் வந்து இப்போ தான் கூட்டிகிட்டு இப்போ ரிட்டன்.
இந்த வருஷத்தோட கடைசிக்கு வந்துட்டோம். அதாவது 2024வது வருஷத்தோட கடைசிக்கு வந்துட்டோம். 19வது நூற்றாண்டுல நமக்கு வாகனங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது. அதாவது காரு, பைக்கு, சைக்கிள் இந்த மாதிரி நம்ம டிராவல் பண்றதுக்கு ஒரு பெரிய தூரத்தை வேகமாக கடக்கிறதுக்கு நமக்கு மோட்டார் வாகனங்கள்லாம் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. 20ஆம் நூற்றாண்டுல அது அதிகப்படியான ஒரு டெவலப்மெண்ட் ஆச்சு. இப்போ 21வது நூற்றாண்டுல இருக்கோம். 21வது நூற்றாண்டுலயே கிட்டத்தட்ட கால்வாசி பக்கத்தை முடிச்சாச்சு. நல்ல பெருக்கமா மிக புரட்சிகரமா நம்ம வந்து மோட்டார் வாகனங்கள் நமக்கு புதுசு புதுசாக தயாரித்து நம்மளுடைய தொழில்நுட்ப வல்லுநர்கள் நமக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த வாகனங்களை தயாரிக்கிறவங்களுக்கு எவ்வளவுக்குள்ள அந்த புது புது டெக்னாலஜி அந்த வண்டியில புகுத்தி நம்ம வண்டியை ஓட்டுறவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அறிவு அதை வாங்கி ஓட்டுற நமக்கு கொஞ்சமாச்சும் ஒரு மாதிரி டிராஃபிக்ல எப்படி ஓட்டணும், ரோட்ல எப்படி அதை வண்டியை பயன்படுத்தணும் அப்படின்னு தெரிஞ்சிருந்தான்னு வைங்களேன், நமக்கு நம்முடைய சாலை இடுகாடு சுடுகாடா மாறாதுங்க. என்னடா இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்டீங்கன்னா, ஆமாங்க, ரொம்ப வேதனையோட இந்த வீடியோவை பதிவு பண்ணிக்கிடுறேன். நீங்க தம்ப்நெயில பார்த்த மாதிரி தான் ஒரு மிகப்பெரிய விபத்து, நிறைய விபத்து டெய்லி நடக்குது. இருந்தாலும் விபத்துல உயிர் பலி ஏற்படாம பாதுகாக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த விபத்து நடக்காம தடுக்கணுங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், உயிர் பலி ஏற்படாம அதை பாதுகாக்கிறதுக்கு என்னென்ன வேகமான முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். சமீபத்துல 2-3 நாளைக்கு முன்னாடி தூத்துக்குடி போயிட்டு வரும்போது எனக்கு நடந்த சம்பவத்தை தான் நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக குடிங்க, லைட்டாக குடிங்க, லைட்டாக குடிங்க, குடி குடி குடி, குடிச்சாதான் நல்லது, குடிச்சாதான் நல்லது. ஹலோ ஹலோ, இந்த இடம் எதுன்னு தெரியுமாண்ணே? இந்த இடம் டோல்கேட் மேடம், தூத்துக்குடி டோல்கேட்டுக்கு முன்னாடி ஒரு Accident.
தூத்துக்குடி டோல்கேட்டுங்களா?
அரசு ECR road கட்டிங்க.
சார் இப்போ தூத்துக்குடி டோல்கேட் தானே வரணும்?
ஆமாம், தூத்துக்குடி டோல்கேட்லேருந்து ECR road cut பண்ணுற கார்னரில் ஒரு bike accident.
என்ன ஆச்சுங்க? bike accident ங்களா?
ஆ, பைக்கு ஒரு காரும் பைக்கும் மோதிட்டு அதில் அடிபட்டு தான் இருக்கார். வேறு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது இல்லை.
ஒருத்தருக்குங்களா?
ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு. ஆமாம், பைக்கில் வந்தவருக்கு.
ரைடருக்கு கனெக்ட் பண்ண.
ஆமாம் ஆமாம், நீங்கள் படுங்க, நீங்கள் படுங்க, நீங்கள் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, நீங்கள் படுங்க, நீங்கள் படுங்க, கையை வைக்காதீங்க, படுங்க படுங்க, நீங்கள் சொல்கிறேன், படுங்க படுங்க. கால் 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 அப்படியே இருக்கட்டும், கால் அப்படியே இருக்கட்டும், நீ கால் அப்படியே. ஆம்புலன்ஸ் சொல்லிட்டேனே, சொல்லிட்டேன், ஆம்புலன்ஸ் சொல். 108 சொன்னீங்கன்னா வேறு எது சொன்னீங்க? செல்லு எடுத்துட்டாரா? செல்லு எங்கே இருக்குது?
ரெண்டாம் போயிருக்குண்ணா. எனக்கு ரொம்ப அடிபட்டுங்கண்ணா.
இல்லைண்ணா இல்லைண்ணா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, லைட்டாக ஸ்க்ராட்சு தான்.
7373.
ஹலோ,
சார் 108லேருந்து கால் பண்ணுறோம் சார்.
ஆ மேடம், இந்த தூத்துக்குடி டோல்கேட்டுக்கு முன்னாடி அந்த ECR road திரும்பலாம் மேடம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் பேசுங்க EMT ma'am.
ஐயா கரெக்டாக எந்த இடம்?
தூத்துக்குடி டோல்கேட்லேருந்து வந்து மதுரை போகிற மாதிரி வந்து ECRக்கு திரும்பும் மேடம். அரசரடியா, அரசரடியா, அரசரடி ECR junction.
அரசடியா?
ஆ, மெயின் ரோடு 4 வழி 4 வழி சாலையில்.
சரி, வெயிட் பண்ணுங்க, உங்க நம்பர் கால் பண்றோம்.
ஆ, கொஞ்சம் சீக்கிரம் வாங்க மேடம், சீக்கிரம் வாங்க. ஒருத்தருக்கு மட்டும் அடிபட்டுருக்கு, சீக்கிரம் வாங்க,
ஒருத்தவங்களுக்கு அடிபட்டிருக்குங்க. 15 17.
ம், thank you ma'am.
சீக்கிரம் வாங்க மேடம். ரொம்பலாம் இல்லைண்ணே, கால் கிராச் ஆகிருக்கு அவ்வளோதான். நீ கீழே விழுந்தீங்களா? கீழே விழுந்தா அடிபட தான் செய்யும். ஆ, பைக்கு ஒரு கார் இடிச்சிட்டு வேற என்ன, பைக்கில் வாரீங்க, கீழே விழுறது சகஜம் தானே, விழுறான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, படுங்க படுங்க படுங்க, ஒன்றும் இல்லை.
வீட்டு நம்பர் சொல்கிறேண்ணா.
நீங்கள் பேசிட்டாங்க, அந்த அவங்க பேசிட்டாங்க.
ஆனால் இந்த கார்காரர் எங்கே? போலீஸ் எதுவும் தெரியுமா இங்கே? ஆ சார், போலீஸ் தானே?
ஐயா 108லேருந்து பேசுகிறேன் ஐயா. அந்த வண்டி கேட்டிருந்தீங்கல்ல, என்னாச்சு?
ஆ, ஒருத்தருக்கு முன்னே பைக்கிலேருந்து ஒரு கார் இடிச்சிட்டாங்க, பைக்கிலேருந்து கீழே வந்துட்டார்.
சரிங்க ஐயா, பேசுகிறாங்களா?
பேசுகிறாங்க, ஆமாம் பேசிட்டு தான் இருக்காங்க மேடம். தண்ணி கொடுத்து படுக்க வச்சுருக்கோம், கொஞ்சம் ஏர்லியராக வாங்களேன்.
சரி, வெயிட் பண்ணுங்க ஐயா, வந்துடுறோம்.
கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. அங்கேருந்து நான் வந்துட்டு இருந்தேன். சடனாக அவர் பாட்டு போன அப்படி வச்சுட்டு டக்குன்னு திருப்பிட்டாரு.
பஸ்ஸா கார் அடிச்சது?
காரில் எங்க டிரைவரு
காருன்னு அந்த காரு, அந்த காரு.
அப்படியா?
சடனாக அப்படியே எதுவுமே பார்க்காம அவர் பாட்டு இப்படி காதில் வச்சுட்டு அப்படி திருப்பிட்டாருண்ணா.
இரு இரு இரு, ஒன்றும்
ஏ படுங்க படுங்க, கொஞ்சம் லைட்டாக தண்ணி விடுங்க.
அப்படி இரு.
நான் வந்துட்டாங்க வந்துட்டாங்க, லைட்டாக ஒரு மடக்கு. ஃபேமிலிக்கு ஃபோன் போட்டிங்களா? என்னாச்சு?
எங்கே வரணும் என்னன்னு கேட்டாங்க.
ஆ
உட்கார வேண்டாம் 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 வேண்டாம்,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
கொஞ்ச நேரம்.
வழி விடு, வழி வழி விடு. ஆ
அதான் லாக்கா உள்ள காலத்தை தள்ளுங்க. என்ன அதான் கீழே காலத்தை தள்ளுங்க. அப்படி தள்ளுங்க.
பொறுமை பொறுமை. ஆ சொல்கிற முடியுமா?
கால் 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 கால்ண்ணே.
ஆ கொள்ள மெல்ல மெல்ல, அவர் தான் தூக்குறார் சார், தான் தூக்குறார். ஆ ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
மணி காலு
ஆ ஓகே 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 ஓகே. இந்த நீங்கள் இப்போ லோகே. ஆ
காலு காலு.
ஆ இன்னுமா இன்னுமா போதுமா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும்.
இப்போ நான் சாண்டல் வர சொல்கிறேன்.
ஹைவேல போய் இப்படியே ஃபோன் பேசிட்டு இப்படி வரலாமா?
ஒரு தடவை ரெண்டு, இதோட 3 தடவை Accident ஆயிருக்கான்.
ஆ
ஃபோனில் கையில் வச்சுட்டு பேசாதன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேன். இல்லை பார்க்கணும், சைட்டை பார்க்கணும்.
இல்லை, ஹைவேல வரவே கூடாது. இந்த மாதிரி லூசு பையிலும் வரவே கூடாது. இது நாலு வழிச்சாலை எதுக்கு போட்டு வச்சுருக்காங்க? அப்பவும் கூடாது. இது வேறு லைட்டை போட்டால் பெரிய இதாகிடும். அவன் ஃபோனும் பேசிட்டு போகிறான் பாருங்க. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நார்மலாக போகிற அந்த மாதிரி ஆளுகளுக்கு பிரச்சனை. இவங்க பண்ணுற தப்புனால பாவம் அவன் குடும்பமாக ராசிபுரம் போயிட்டு இருக்க ஆளுக்கு பிரச்சனை. கொஞ்சம் மண்டையில் மசாலா வேணாம், சோத்தை தானே திங்கிறானுங்க. ஹைவேல ஃபோன் பேசிட்டு அந்த ஆளை போகிறது, ஒரு தெருக்குள்ளே போய் பேசி விழு, உயிர் போகாமல் தப்பிச்சது பெரிய விஷயம் தலை. அண்ணே அவன் அடித்த வேகம் எப்படி தெரியுமா, பறந்து விழுந்தார். நான் பார்த்தேன், நான் அந்த இடத்துல வந்துட்டு இருக்கேன்.
ஃப்ராக்சர் ஆயிருக்குல்ல.
ஆ தலை பக்ஷர் ஆச்சு பற்றில.
அப்போது ஃபோனை பேசாமல் அந்த ஆள் வரணும். ஃபோனு 5 நிமிஷம் ஓரம் பண்ணின்னு பேசுகிறதுல என்ன கெட்டு போயிட போகுது? ஏன்னா இங்கே வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்கன்னா ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் போடாமல் அந்த ஆளை பேசிக்கிட்டு இருப்பாங்க. அது ஒன்று தான் நம்ம வந்து பண்ணக்கூடாத ஒரு விஷயம். நான் அந்த வீடியோவை எதுக்கு போடுறேன்னா அதான் மெயின். ஒருத்தருக்கு அடிபட்டுச்சு, என் கண்ணு முன்னாடி தான் பார்த்தேன். நான் அந்த இடத்துல போத அடிபடுது, ஐயோ அடிபட்டுச்சேன்னு நம்ம என்ன அடிபட்டுச்சு, யாருக்கு அடிபட்டுச்சு, எந்த ஊருக்காரங்க, எதுக்கு அடிபட்டுச்சு, இவனை இவனை ஏன் முட்டிக்கிட்டான், யார் மேலே தப்பு, இப்படி ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க நேரம் இல்லை. உயிரை வந்து எவ்வளோ சீக்கிரம் காப்பாற்றுறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரம் நல்லது. அப்போது நம்ம உடனே நான் 108க்கு ஃபோன் போட்டேன். என் ஃபோனில் வேறு சார்ஜ் இல்லை. நல்ல வேளை திருப்பி அகைன் ஃபோன் பண்ணும்போது நான் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிருமோன்னு பயந்தேன். ஆனால் நல்ல வேளையாக ஃபோன் வந்து ஆனில் இருக்கும்போதே பேசியாச்சு. அதனால் தயவு செஞ்சு யாராவது அடிபட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பாக பார்த்து விட்டுட்டு போங்க. உங்களுக்கு எனக்கு என்ன வேலை போச்சு, எனக்கு 1008 வேலை இருக்குன்னு போயிடாதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் உண்டு. இப்போ என்னை மாதிரி எனக்கும் வேலை இருக்குது. இப்போ எனக்கு நான் பிள்ளைகளை ஸ்கூலில் கூப்பிட போகணும், நான் போகலை அப்படின்னாச்சுன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஆவ காத்துட்டு கிடக்கும். சரி ஒரு அரை மணி நேரம் கழித்து போய் கூட பிள்ளைகளை கூப்பிட்டுக்கலாம். ஆனால் இந்த குடும்பம் பார்த்துங்க, பாவம் 3வது வாட்டி Accident ஆயிடுச்சான். இவர் இப்படியே தான் தப்பு பண்ணிட்டு இருக்காராம். ஃபோனை பேசி பேசி ரோட்டில் வந்து விழுவுறாராம், அடுத்தவனை பிரச்சனை பண்ணிட்டு. இந்த மாதிரி ஆளுகளுக்கு கொஞ்சம் உதவி உடனே கிடைக்கிறது பெரிய விஷயந்தான். நீங்கள் யாரும் இந்த தப்பு பண்ணாதீங்க, அவ்வளோதான். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அவருக்கு. அவ்வளோ அடிபட்டிருக்கு, கால் முறிஞ்சிருச்சு, தலையில் பயங்கர அடி, கால் இந்த பாதமும் அடி, கால் முறிஞ்சிருச்சு, 2 இடத்துல முறிவு, கால் முறிவு. அவர்கிட்ட ஒரு 6 மாதத்துக்கு வெளியே வரவே முடியாது. ஆள் ட்ரிங்க்ஸ்லாம் பண்ணலை. நீங்கள் யாரும் டக்குன்னு ஒருத்தர் வந்து அடிபட்ட உடனே மயக்கமாவாங்க, உடனே என்ன சொல்லுவாங்க, ட்ரிங்க்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு Accident சார் போலியா, அதில் ஒரு Accident ஆகிட்டு இருந்துச்சுல அந்த அரசரடி முக்கில்.
எந்த இடத்துலண்ணா? ஆமாம்மா,
ஆமாம், அரை மணி நேரம் ஆச்சு சார். ஆம்புலன்ஸ் வந்து இப்போ தான் கூட்டிகிட்டு இப்போ ரிட்டன் இப்படி தானே போகுது. அது கேஸும் யாரும் வந்து பார்க்கல கொள்ளலை.
யாருமே தகவல் சொல்லலைண்ணா. நாங்கள்
ஐயோ எத்தனை பேர் சொல்லுங்கயா சொல்லுங்கயான்னு சொல்லி அனுப்பி அனுப்பி விட்டேன், ஒருத்தனும் சொல்லலையா.
அடிபட்டாலும் பேசுகிறாரா?
ஆ பேசி அவர் இது அனுப்பியாச்சு. ஆம்புலன்ஸில் எதுவும் அந்த பைக் அங்கே தான் கிடக்குது, சைனு பைக்கு. அதான் இவ்வளோ நேரம் போலீஸ் வரலன்னு தான் அவர் நின்றுட்டு இருக்காரு. ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு சும்மா போயிடக்கூடாது.
அதில் ஒரு Accident, அதை அட்டன் பண்ணிட்டு இப்படி வந்தோம்.
ஆ
இப்போ யாருமே சொல்லலை.
அது பைக்கு சரியான அடி தூக்கி போட்டார். அவர் கொஞ்சம் தப்பிச்சது பெரிய விஷயம்தான்.
இந்த மாதிரி ஒரு பெரிய விபத்து நடக்கும்போது, பெரிய விபத்தோ சிறிய விபத்தோ, யாராவது கீழே விழுந்து அடிபட்டாங்க அப்படின்னாச்சுன்னா நிச்சயமா நீங்க எந்த உதவியும் பண்ண வேண்டாங்க. உங்க கார்ல கூட தூக்கி போட்டு போக வேண்டாம். ஆனா உண்மையிலே உங்க கார்ல தூக்கி போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கோடி புண்ணியம் உங்களுக்கும் உங்க குழந்தைகளுக்கும் சேர்ந்து வந்து சேரும்.
ஆனால் நீங்கள் சார் பல பேர் அதை செய்ய மாட்டீங்க. ஏன்னா என்னுடைய கார் புது காரு, நான் எப்படி இன்னொருத்தனை தூக்கி போட்டு போகிறதுன்னு அந்த ஒரு மனநிலை வேண்டாம். கார் வந்து கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறது உங்களுக்கு மட்டும் இல்லை, கூட இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து தான். இதில் நீங்கள் முக்கியமாக நினைக்க வேண்டியது என்ன அப்படின்னாச்சுன்னா, எனக்கு வேலை இருந்துச்சு, எனக்கு நிறைய வேலை இருந்துச்சு. நான் வந்து நேர ஆப்போசிட்டில் போயிட்டுருக்கேன். நான் வந்து ஆக்சிடென்ட் நடந்த லைனில் வரவே இல்லை. ஆனால் அந்த வேலையெல்லாம் நான் நினச்சி பார்க்கல. எனக்கு வந்து முதல்ல என் கண்ணு முன்னாடி ஒருத்தர் அடிபட்டு கிடக்கிறாரு. இப்போ நாளைக்கு நானே அதிகமாக நான் நெடுஞ்சாலைகளை யூஸ் பண்ணுற ஆள். ஒரு வேளை நான் கீழே விழுந்தேன்னா என்னையை தூக்குறதுக்கும் ரெண்டு ஜீவன் வரணும் இல்லையா? என்னையை தூக்கி எனக்கு உதவி பண்ணி மருத்துவமனைகளை சேர்க்கறதுக்கு எனக்கு ஒரு ஆள் வேணும். எப்போ எந்த ஒரு செயலுக்கும் எதிர் செயல் உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு நியூட்டன் விதியோ ஏதோ சம்திங் விதி உண்டு இல்லையா? அந்த மாதிரி தீதும் நன்றும் பிறர் தர வாரா, இந்த ஒரு வார்த்தைக்கு நான் ரொம்ப வந்து ஒரு பெரிய ஃபேன். அப்போ நம்ம என்ன செய்யறோமோ அதுதான் நமக்கு நாளைக்கு வரும். அப்படித்தானே? கண்ணாடி மாதிரி நம்ம வாழ்க்கை. அப்போ நம்ம நாலு பேருக்கு உதவி பண்ணியிருந்தோம்னா, ஒருவேளை நம்ம கீழே விழுந்தோம்னா நம்மளை ஹெல்ப் பண்றதுக்கும் நம்மளை காப்பாத்துறதுக்கும் ரெண்டு பேர் வருவாங்க அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கை. அதனால நான் என் வேலை இருந்தாலும் நான் முதல்ல அவரை போய் காப்பாற்றணும். ஒரு யாருமே கண்டிப்பா உண்மையிலே வந்து இப்போ இருக்கிற சமுதாயம் ரொம்ப மோசமா இருக்கு. ரொம்ப வேதனையா நான் இதை பதிவு பண்றேன். ஒருத்தரங்க அடிபட்டு கீழே கிடந்தாங்கன்னா நேரா என்ன பண்றாங்க அப்படின்னா, ஐயோ போச்சு, அவன் கால் போச்சு, அவன் கை போச்சு, அவன் மண்டை போச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவாரு, அப்படி இப்படிலாம் சில பேர் அவர் காதுபட அடிபட்டு கிடக்கிறவங்க காதுபட பேசுவாங்க. எந்த ஒரு உதவியும் பண்ண மாட்டாங்க. இன்னும் ஒரு படி மேலே போய் அவங்க செல்போன் எடுத்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன நடக்குதுன்னு அவர் மூஞ்சி முன்னாடியே காட்டி வீடியோ எடுத்துட்டு இருப்பாங்க. அவருக்கு அடிபட்டு கிடக்கிறவருக்கு எப்படி இருக்கும், ஏய் காப்பாத்துறா காப்பாத்துறா, சுத்தி ஒரு 50 பேர் நிற்பாங்க. 50 பேர்ல ஒரு மனசு, 50 மனசு இருக்கு. 50 மனசுல ஒரு மனசு நினைச்சா கூட அவரை கை தாங்களா தூக்கலாம், அவருக்கு உதவி பண்ணலாம், அவர் அடுத்து மருத்துவமனைக்கு கூட்டு போகலாம். எப்படியும் நம்ம தமிழ்நாட்டுல பக்கத்துல பக்கத்துல மருத்துவமனை இருக்கு. அப்போ அது எங்கிட்டாவது ஒரு பக்கம் ஒரு 5 கிலோமீட்டருக்குள்ள ஏதாவது ஒரு மருத்துவமனை இருக்கும், கண்டிப்பா கொண்டு போய் சேர்க்கலாம். இல்ல 108க்கு கால் பண்ணலாம். எல்லார் கையிலயும் செல்போன் இருக்கு. அந்த செல்போன்ல வீடியோ எடுக்கிறதுக்கு அந்த ஆப்பை தொடுறவங்க டயல் ஆப்பை தொட்டு 108 அவ்வளவுதான். 108ல கால் பண்ணி நீங்க ரொம்ப எல்லாம் பேச வேண்டாம், இங்கிலீஷ்ல பேச வேண்டாம், ஒண்ணும் பேச வேண்டாம், தமிழ்ல தான். அதுவும் ஹலோ நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்க வேண்டாம். நீங்க ஃபோன் போட்டு ஒரு மேடம் எடுத்தாங்கன்னா, மேடம் இந்த மாதிரி இந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தர் கிடக்குறாரு, முடிஞ்சு போச்சு, அதான் அவ்வளவுதான். உங்க லொகேஷன் அவங்களே ட்ராக் பண்ணிடுவாங்க. நீங்க எந்த இடத்துல இருந்து பேசுறீங்கிறத ட்ராக் பண்ணி அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க. கரெக்டான லொகேஷன் அவங்களுக்கு போயிடும். நீங்க போனை ஆன் பண்ணி 108ன்னு அடிச்சிட்டாலே உங்களுடைய ட்ராக்கிங்கும் சேர்த்து தான் அவங்களுக்கு போகும். அப்படின்னு அவங்க நீங்க இடத்த சொல்ல வேண்டியதுதான் உங்க வேலை. ஆனா அவங்க ட்ராக் பண்ணி வந்துருவாங்க. நீங்க தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலும் 108 கால் பண்ணிருங்க. வேற எந்த ஒரு உதவியும் நீங்க அவங்களுக்கு பண்ண வேண்டாம். நீங்க வீடியோ எடுத்து உங்களுக்கு உங்களுடைய வாட்ஸ்அப்ல கொடுத்து அவங்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க அப்பெல்லாம் யாருமே வந்து அந்த ஒரு 1000 பேர் பார்த்தா அவங்க நல்லாயிடுவாங்களா? இல்ல இல்ல. அப்ப எதுக்கு நம்ம ஷேர் பண்ணணும்? எதுக்கு நம்ம வீடியோ எடுக்கணும்? எதுக்கு உங்க பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கொடுத்து இந்த மாதிரி விபத்து நடந்துட்டு அவங்களையும் ஏன் பதட்டப்பட வைக்கணும்? புரியுதுங்களா? நீங்க வீடியோ எடுக்கிறதே அந்த ஒரு அடிபட்டு கிடந்த நபருடைய வீடியோ உங்க கையில இருக்கிறதே ரொம்ப மோசமான ஒரு விஷயம். 108 கால் பண்ணி அவருக்கு தண்ணி கொடுத்து அவருக்கு எதுவுமே ஆகலைன்னு சுத்தி இருக்கவங்களாம் சொல்ல வந்தாங்க, ட்ரை பண்ணாங்க.
எனக்கு என்னாச்சு எனக்கு என்னாச்சுன்னு அவர் கேட்குறாரு. அவங்க இதாச்சு அதாச்சும் சொல்லுறாங்க. நான் எல்லாம் எதையும் சொல்லாதீங்க, யாரும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்ல விடாம தடுத்துட்டு எதுவுமே சொல்லாதீங்க, அவருக்கு எதுவுமே நடந்தது தெரிய வேண்டாம், அவரு ட்ரீட்மெண்ட்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் அவருக்கு தெரிஞ்சுட்டு போட்டோம். என்ன இப்போ உடனே இமீடியட்டா தெரிஞ்சா மனதளவுலேயே நிறைய உடைவாங்க. ஐயோ எனக்கு இப்படி ஆயிடுச்சு, நான் எப்படி நாளைக்கு என் பிள்ளைகளை காப்பாற்றுவேன் அப்படின்னு அவங்க அந்த மாதிரி நினைச்சிடக்கூடாது, கஷ்டப்பட்டுறக்கூடாது. ஸோ அதனால நம்ம அவங்களுக்கு வந்து என்ன பாதிப்பாச்சுன்னு சொல்லக்கூடாது. நானும் கடைசி வரைக்கும் இருந்து ஆம்புலன்ஸை வர வச்சு அவங்க ஆம்புலன்ஸ்லேயே தூக்கிட்டு போய், இன்னும் என் கையில வந்து என்னோட பைக் இருக்கு இல்லை, என் கையில இன்னொரு பைக் இருந்துச்சு. ஒருவேளை என்னோட பைக்குனா சைட் லாக் போட்டுட்டு நான் ஆம்புலன்ஸ்ல கூட போயிடுவேன். ஏன்னா ஆம்புலன்ஸ்ல கூட போறதுக்கு ஆள் இல்லை. முடிஞ்சா உங்களுக்கு உதவி பண்ணனுக்கு ஆசை இருந்தா நீங்க தயவு செஞ்சு அந்த ஆம்புலன்ஸ்ல எப்படியும் ஒருத்தர் கூப்பிடுவாங்க, யாராவது ஒருத்தர் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. ரேண்டமா தான் கூப்பிடுவாங்க, சொந்தக்காரரா இருக்கணும், ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படிலாம் கிடையாது. நீங்க உதவி பண்றீங்க இல்லையா, அவங்களும் 108 ஆம்புலன்ஸ்ல இருக்கவங்களும் சம்பளம் வாங்கி வேலை செஞ்சா கூட அவங்க சம்பளம் கொடுத்து அவங்களை நியமிச்சிருக்கிறதே உங்களுக்கு உதவி பண்ணுதான். அப்ப நீங்க அடிபட்ட ஒரு நபருக்கு உதவி பண்றதுக்கு உங்களுடைய மிஞ்சி போனா 1 மணி நேரம் 2 மணி நேரம் தான், உங்களுக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, எந்த ஒரு கேஸும் கிடையாது. நீங்க அவங்களுக்கு உதவி பண்ணிருக்கீங்க. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு கவர்மெண்ட் இந்த மாதிரி ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுனா அவங்களுக்கு ஊக்கத்தொகை வேற தர்றாங்க, அவங்களுக்கு விருது வழங்கி, அதாவது சர்டிபிகேட் கொடுத்து அவங்களுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குறாங்க. ஸோ அது கூட உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. எனக்கு அதை எதிர்பார்த்துலாம் நான் செய்யலை. எனக்கு ஒரே ஒரு எய்ம் தான், நான் நிறைய பேரை காப்பாத்தினேன்னா ஒருவேளை நான் நாளைக்கு ரோட்ல விழுந்தேன்னாச்சுன்னா என்னையை காப்பாத்துறதுக்கு 2 பேராவது இல்லை ஒருத்தராவது அட்லீஸ்ட் ஒருத்தராவது முயற்சி எடுப்பாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான். ஒரு குடும்பத்துக்கு முக்கியமான நபராக இருக்கலாம், ஒரு குடும்பத்துல ஒரு எதிர்பார்ப்பு மிகுந்த ஒரு நபராக இருக்கலாம், இல்லை ஃபியூச்சர்ல அவங்க லைஃப்பை நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டோ படிச்சுக்கிட்டோ இருக்கிற ஒரு நபராக இருக்கலாம். அதனால அந்த உயிரை வந்து நம்ம இழக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. அதுவும் நம்ம நெடுஞ்சாலைகளையும் சாலைகளையும் சுடுகாடா இடுகாடா மாத்திட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப கவலைக்குரிய விஷயமா இருக்கு. நம்ம 2024 இருக்கோம், 25 பறக்க போகுது. 2025 புத்தாண்டுக்கு அப்புறமாவது சாலைகள்ல போகிற நீங்க தயவு செஞ்சு ஃபோன் பேசாதீங்க, கவனக்குறைவில் ஈடுபடாதீங்க, ஹெல்மெட்டு போடுங்க, ஹெல்மெட்ல உள்ள பக்குலையும் போடுங்க. சும்மா ஹெல்மெட்டை தொங்க விட்டுட்டு ஒரு ஓட்ட ஹெல்மெட்டை போட்டுட்டு அந்தால அந்த இதையும் விட்டுறீங்க. நீங்க விழுந்தாலும் அது யூஸ் இல்லை உங்களுக்கு. நீங்க விழுறதுக்கு முன்னாடி உங்க தலையில இருந்து ஹெல்மெட்டு கீழே விழுந்துரும். ஸோ அதையும் பண்ணுங்க. ஒரு பைக்கில் 2 பேருக்கு மேலே போகாதீங்க. காராக இருந்தாச்சுன்னா கண்டிப்பாக சீட் பெல்ட் போடுங்க. உங்க பக்கத்தில் இருக்கிறவங்களே சீட் பெல்ட் போட விடுங்க. ஆபத்துங்கிறது நம்ம முன்னாடி தான் இருக்குது. அந்த ஆபத்துல நம்ம சிக்காம நம்ம வந்து பயணம் பண்றதும் சிக்கி நம்ம சின்ன பின்னமாகிறதும் நம்ம கையில தான் இருக்குதுங்க. அதனால தயவு செஞ்சு இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த 2025க்கு மேலேயாவது நம்ம விபத்து இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவோம், விபத்து இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குவோம். விபத்துங்கிறதே ரொம்ப இப்போ 100% இருக்குன்னாச்சுன்னா கண்டிப்பா 10% கொண்டு போற மாதிரி ஒவ்வொருத்தரும் நீங்க ரோட்டுக்கு வந்துட்டீங்கனாலே நீங்களும் நீங்கள் மட்டும்தான் ரோட்டில் இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க, எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நினச்சி செல்ஃபோன் பேசுகிறத முற்றிலும் தவிருங்க. ஃபோன் நீங்கள் பைக் ஓட்டிகிட்டு இருக்கும்போது செல்ஃபோன் பேசுறதுனால தான் 100க்கு 90% விபத்துக்கள் நடக்குது. பெண்கள் உட்பட இப்போ ஃபோனை இப்படியே வச்சுட்டு பேசிட்டு போறீங்க. என்ன கப்பல் வியாபாரம் நம்ம பண்ணலை, சரியா? ஒரு நட்டமும் ஆயிடாது. ஒரு 5 நிமிஷம் ஒரு 2 நிமிஷம் அந்த ஃபோனை ஓரமாக நின்று இண்டிகேட்டரை லெஃப்டில் போட்டுக்கிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வச்சு பேசிட்டு அதுக்கப்புறம் உங்கள் பைக்கை ஓட்டிட்டு போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் போய்கிட்டே வண்டி ஓட்டுறீங்கன்னா உங்கள் டைம் சேவ் பண்ணுறீங்க. பட் ஆனால் உங்கள் லைஃபே சேவ் இல்லாமல் போயிடும், உங்கள் லைஃபே சேஃப் இல்லாமல் போயிடும், பாதிப்பாயிடும். சரியா? புதிய வருட வாழ்த்துக்களோடு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக அடுத்த வருஷம் விபத்து இல்லாத நண்பர்களை பார்ப்பேன்ற சந்தோஷத்தோடு வணக்கம்.